அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் இலங்கையில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வீடுகள், உடைமைகள் கடுமையான சேதத்திற்குள்ளாக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் பலருடைய வீடுகள் தரைமட்டமாக இருந்த நிலையில் அவர்கள் வாழ்விடமின்றி ஒரு கஷ்டப்படும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் உலக நாடுகள் இலங்கை அரசாங்கத்தை கைவிடாமல் India, China, Pakistan, America, New Zealand போன்ற நாடுகள், இன்னும் அதிகளவான நாடுகள் இலங்கைக்கு அதிகளவான உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து, அதாவது இந்த பேரிடரிலிருந்து தன்னைத்தானே மீட்டுக் கொள்வதற்காக உலக நாடுகளும் இலங்கைக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வடகிழக்கு பகுதிகளில் கூட கணிசமான பாதிப்பை இந்த டித்வா புயல் ஏற்படுத்தி இருந்தது. உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்கவினால் பாதிப்புகளுக்கு ஏற்ப இந்த டித்வா புயல் எந்தெந்த இடங்களில் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தியதற்கு ஏற்ப நிவாரணம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போன்று நிதி உதவியும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் கூட விவசாய நிலங்கள் பல அழிந்து விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் டித்வா சூறாவளி மற்றும் அதனால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை மாவட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கும் பணிகள் நேற்று வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட விவசாய திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அதாவது அரசாங்கத்தின் இந்த துரித நடவடிக்கையின் மூலம் பல்லாயிரக்கணக்கான விவசாய குடும்பங்கள் நன்மையடைந்திருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றன. விவசாயிகளை பொறுத்தவரை திருகோணமலை மாவட்டத்தில் அதிகளவான விவசாயிகள் இந்த டித்வா புயலினால் பெரும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய விவசாய நிலங்கள் அழிந்திருந்தன. அதே போன்று கால்நடைகளும் அழிந்திருந்தன. ஆனால் இவர்களுக்கு அவசர அவசரமாக துரித கதியாக அரசாங்கம் நிவாரணத்தை, அதாவது நிதியுதவியை கொடுத்து முடித்திருப்பதான செய்திதான் வெளியாகி இருக்கிறது. அதாவது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த 7515 விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு விவசாயிக்கும் ஹெக்டேயர் ஒன்றுக்கு 1,50,000 ரூபாய் வீதம் வழங்கப்பட்டிருக்கிறது. 7515 விவசாயிகளுக்கு தான் ஒரு ஆளுக்கு 1,50,000 ரூபாய் வீதம் வழங்கப்பட்டிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதற்காக அரசாங்கம் 1001 மில்லியன் ரூபாவை ஒதுக்கி அதனை நேற்றைய தினத்திற்குள் வழங்கி முடித்திருக்கிறது. இந்த நிதி விநியோகம் குறித்து கருத்து தெரிவித்த அதிகாரிகள் இது வெறும் நஷ்டஈடு மாத்திரமல்ல எனவும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து, இந்த நிதி குறித்து கருத்து தெரிவித்த அதிகாரிகள், இந்த விநியோகம் அதாவது வெறும் நஷ்ட ஈடு மாத்திரமல்ல எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். சூறாவளியினால் வாழ்வாதாரத்தை இழந்த விவசாயிகள் மீண்டும் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கான ஒரு ஊட்டிப்பாகவும் இது வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். திடீர் வெள்ளத்தினால் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்கியிருந்த நிலையில் அடுத்த சில நாட்களுக்குள்ளேயே அரசாங்கம் இந்த நிதியை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பு செய்தமை குறித்து மாவட்ட விவசாயிகள் தமது நன்றிகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் பெரும் கடன் சுமையில் இருந்து தப்பித்துள்ளதாகவும் உடனடியாக விதைப்பணிகளை தொடங்க முடியும் எனவும் அவர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய விளை நிலங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு நாட்டில் விவசாயிகளை பாதுகாத்தால் தான் அந்த நாடு அனைத்து விதமான செயற்பாடுகளிலிருந்தும் வெகுவாக வளர்ச்சியடைய முடியும். உணவின்றி யாரும் வாழ முடியாது என்ற ஒரு கோட்பாட்டின் கீழ் இந்த விவசாயிகள் தற்போது பெரும் பாதிப்பை டித்வா சூறாவளியினால் அடைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு துரிதகதியாக திருகோணமலை மாவட்டத்தில் அனுர அரசாங்கம் 1001 பில்லியன் ரூபாவை ஒதுக்கி ஒருத்தருக்கு 1,50,000 ரூபாய் விகிதம் வழங்கப்பட்டு வெற்றிகரமாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனைய பிரதேசங்களிலும் இந்த விவசாயிகளுக்கு, விவசாய நிலங்கள் பாதிப்படைந்தவர்களுக்கு உடனடியாக இந்த நிதி உதவியை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பலருக்கு இந்த நிதி உரிய முறையில் போய் சேர்ந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த டித்வா புயலிற்கு பின்பு அதிகளவான மக்கள் வெள்ள நிவாரணம் கேட்டு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரதேச செயலகம், கிராம அலுவலர், ஏனைய அதிகாரிகளுடைய அலுவலகங்களை மறைத்து பெரும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். உரிய அதிகாரிகள் உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுப்பனவை கொடுக்காமல், பகிர்ந்தளிக்காமல் பாதிக்கப்படாத மக்களுக்கும் அந்த கொடுப்பனவை கொடுப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்து இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தவறு நடக்கவில்லை என்று சொல்லவில்லை, சில சில இடங்களில் தவறு நடந்திருக்கிறது. அண்மையில் நீங்கள் செய்தியிலும் பார்த்திருப்பீர்கள். ஒரு கிராம சேவையாளர் ஒருவர் தன்னுடைய உறவினர்களுக்கு 25,000 ரூபாவை வெள்ளம் பாதிக்கப்படாத போதும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். விசாரணையின் போது உடனடியாக அந்த 25,000 ரூபாவையும் கிராம சேவையாளர் செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததையும் நீங்கள் அறிவீர்கள். ஆனால் உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்குத்தான் இந்த கொடுப்பனவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்குத்தான் இந்த நிதி உதவிகள் போய் சேர வேண்டும். உண்மையில் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இதிலிருந்து மீள்வதற்கு பல ஆண்டுகள் செல்லும். ஏனென்று சொன்னால் சிறுக சிறுக சேர்த்து வைத்த வயல் நிலங்கள், சொத்துக்கள், வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டிருந்தன. ஆனாலும் ஆகையால் அவர்களுக்கு இந்த உதவிகள் போய் சேர்ந்து அவர்கள் மீண்டும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினதும் மக்களினதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.